வணக்கம் உறவுகளே, நெல்லையிலேருந்து உங்கள் ராணி பேசுகிறேன். இன்றைக்கி யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ஷீலா தங்கச்சியை பற்றி தான் பேச போகிறோம். ஷீலா தங்கச்சி வந்து ஒரு ஷீலா தங்கச்சிக்கு வந்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதாவது அவங்களுக்கு வந்து தலவாணியை வச்சு அவங்க ஏமாத்துனாங்க வச்சாங்கன்னு சொல்லி கமெண்டில் பார்த்தேன். அப்போ அந்த இதெல்லாம் கிடையாது. ஒரு பெண் வந்து எந்த இதுக்குமே பொய் சொல்லுவாங்க, ஆனால் தாய்மைங்கிற ஒரு இதுக்கு மட்டும் பொய் சொல்லவே மாட்டாங்க. அதனால் அவங்கள யாரும் தப்பாக பேசாதீங்க. பத்து மாதம் சுமந்து பெற்ற அந்த தாய்க்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். ஒரு பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதனால் யாரும் தப்பாக பேசாதீங்க. குட்டி ஷீலாவுக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள். குட்டி ஷீலாவும் நல்லபடியாக பிறந் நல்லா வளர்ந்து நல்லபடியாக வளர்கிறதுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதமும் வேணும். அதனால் குழந்தைங்களெல்லாம் பக்கத்து வீட்டு குழந்த பக்கத்து வீட்டு குழந்தன்னெலாம் சொல்கிறாங்களாம், அது தவறான விஷயம். அப்படி பெண்மையை நீங்கள் மதிக்க மதிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது. அதனால் பெண்மையை மதிங்க. அதுவும் தாய்மையை, முக்கியமாக தாய்மையை மதிங்க. நீங்கள் தப்பாக பேசாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.